அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு My Travel Pokkisham சேனலில் சென்னை பாடியில் இருக்க திருவலிதாயம் கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சென்னை கோயம்பேடுலேருந்து இந்த திருவலிதாயம் கோயிலுக்கு வெறும் 5 கிலோமீட்டர் தாங்க. ஒரு 20 நிமிஷத்தில் போயிடலாம். சென்னையில் உள்ள நவகிரக தலங்களில் குருஸ்தலங்கள் 2 உண்டு. அவை ஸ்ரீ ராமநாதீஸ்வரர் கோயில் போரூர், இன்னொன்று திருவாலீஸ்வரர் கோயில் இந்த திருவலிதாயம். தேவாரம் பாடல் பெற்ற தொண்டை நாட்டு தலங்களில் 21வது தலமாகும் இந்த தலம். பாடல் பெற்ற 274 சிவ தலங்களில் 252வது தேவார ஸ்தலமாகும் இந்த திருவலிதாயம். திருஞான சம்பந்தரால் தேவார பதிகம் பாடப்பெற்ற ஸ்தலம். பத்தரோடு பலரும் பொலிய மலர் அங்கை புனல் தூவி ஒத்த சொல்லி உகந்தவர் தாம் தொழுது ஏத்த உயர் சென்னி மத்தம் வைத்த பெருமான் பிரியாது உரைகின்ற வலிதாயம் சித்தம் வைத்த அடியாரவர் மேலடை யாமற்றிட நோயே. இந்த பாடலோட பொருள் பார்த்தீங்கன்னா, பல சிவனடியார்களும் பொலிவுடன் விளங்கும் மலர்களை உள்ளங்கையில் ஏந்தி வார்த்தைகளால் மாறுபாடு இல்லாமல் மந்திரங்கள் சொல்லி நீர் வார்த்து ஊமந்தை மலர்களை சூடி பூஜிக்கிறார்கள். அவர்களை உயரடைய செய்யும் பெருமான் உடனுறையும் வலிதாயம் என்ற தலத்தை மனதில் வைத்த அடியவர்களை துன்பம் என்ற நோய் தாக்காது என்பதுதான் இந்த பாடலோட பொருள். இந்த கோயிலுக்கு இப்பெயர் வர காரணம் பார்த்தீங்கன்னா, பரத்வாஜர் முனிவர் கருங்குருவி, அதாவது வலியனாக வந்து இந்த தலத்தில் இறைவனை வழிபட்டதால் இந்த தலம் திருவலிதாயம் என்றும் இறைவன் வலிதாயநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். இக்கோயில் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இங்கு திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர், திரு அருட்பிரகாசம் வள்ளலார் ஆகியோர் வந்து பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த கோயிலுக்குள்ள உள்ள நுழைஞ்சதுமே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான புறாக்கள் அங்கே பார்க்கலாங்க. நீங்கள் இங்கே வரும்போது புறாக்களுக்கு மறக்காமல் தானியங்களை எடுத்துகிட்டு வாங்க. அவ்வளவு கூட்டமாக இருக்கிற புறாக்களை அங்கே பார்த்து நம்ம ரசிக்கலாம். இந்த கோயிலோட தலவரலாறு பார்த்தீங்கன்னா, வியாழன் பகவான் எனப்படும் குரு தான் பெற்ற தவறால் தனது சகோதரனின் மனைவி மேனகையின் சாபத்தை பெற்றார். அவரை சந்தித்த மார்கேண்ட மகரிஷி இந்த தலத்தில் உள்ள சிவனை வணங்கினால் பாவம் நீங்கி மோட்சம் கிடைக்கும் என்று வழிகாட்டினார். அதன்படி இங்கு வந்த வியாழன் பகவான் இந்த தலத்தின் புனித தீர்த்தத்தில் நீராடி சுவாமியை வணங்கி அருள் பெற்றார். இதனால் இது குருஸ்தலம் என சிறப்பையும் பெற்றிருக்கிறது. குரு பகவானுக்கு இங்கு தனி சன்னதி இருக்கிறது. குரு பரிகார ஸ்தலத்தில் சொல்லப்படும் தலங்களில் திருவலிதாயமும் ஒன்றாகும். இந்த தலத்தில் முருகப்பெருமான் 4 கரங்களுடன் வள்ளி தெய்வயானி சமேதராக காட்சியளிக்கிறார். வெளிப்பிரகாரத்திலிருந்து உள் மண்டபத்தில் நுழைந்தவுடன் மூலவர் திருவல்லீஸ்வரர் சன்னதி கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிறது. உள்பிரகாரத்தின் வலதுபுறம் தெற்கு நோக்கியபடி அம்பாள் சன்னதி இருக்கிறது. அம்பாளின் திருநாமம் ஜெகதாம்பிகை என்பதாகும். இந்த ஊரோட பெயர் பாடின்னு பெயர் வர காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டை சார்ந்த மன்னன் மற்றொரு நாட்டு மன்னரோடு போர் தொடுத்து செல்லும்போது தமது படைகள் தங்குவதற்கென்று ஒரு இடத்தை ஏற்பாடு செய்து அங்கு தங்கியிருப்பது வழக்கம். இந்த மாதிரி இடங்களை பாடி வீடு என்று குறிப்பிடுவார்கள். இந்த பாடி என்ற ஊரின் பெயரும் போர்க்காலத்தில் பாடி வீட்டின் அடிப்படையில் அமைந்திருக்கலாம் என்றும், சோழ மன்னனின் விஜயநகர மன்னர்களும் இவ்வூரை பாடி வீடாக பயன்படுத்தியிருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த கோயிலோட தீர்த்தத்தில் நீராடி சுவாமியை வணங்கினால் தோஷங்கள் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த தலத்தில் குரு பகவானை வணங்கினால் பாவங்கள் விலகும் என்பது நம்பிக்கை. இந்த தலத்தில் உள்ள விநாயகர் வித்தியாசமான கோலத்தில் நமக்கெல்லாம் காட்சி தருவார். பிரம்மாவின் புத்திரிகளான கமலி, வள்ளி ஆகிய இருவரையும் விநாயகர் இத்தலத்தில்தான் திருமணம் செய்து கொண்டார் என்று வரலாறு கூறுகிறது. இதற்கு சான்றாக இங்கு கமலி வள்ளிகளுடன் இருக்கும்படியான விநாயகரின் உற்சவ சிலை இங்கு உள்ளது. பரத்வாஜ் முனிவரால் பிரதிஷ்டை செய்து வணங்கப்பட்ட ஒரு சிவலிங்கமும் உள் பிரகாரத்தில் உள்ளது. ஒரு சமயம் பரத்வாஜ மகரிஷி சாபம் காரணமாக கருங்குருவி உருவம் பெற நேர்ந்தது. சாபம் நீக்க பெற்ற அவர் கருங்குருவி திருவலிதாயம் வந்து ஒரு தீர்த்தத்தை உண்டாக்கி அத்தலத்தில் இறைவனை பூஜை செய்து சாப விமோசனம் பெற்றார். நவகிரக சன்னதிக்கு எதிரே உள்ள கிணறானது அவரால் உருவாக்கப்பட்ட பரத்வாஜ தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. பரத்வாஜ மகரிஷியால் இத்தல இறைவன் வழிபட்டதால் இத்தலம் பரத்வாஜ கோத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தலமாக விளங்குகிறது என்பர். பிரம்மாவின் இரண்டு பெண்கள் கமலி, வள்ளி என்பவர்கள் இத்தலத்தில் இறைவனை பூஜித்து விநாயகரை இறைவன் ஆணைப்படி திருமணம் புரிந்து கொண்டனர் என்று தலபுராணம் கூறுகிறது. விநாயகர் மணக்கோலத்தில் இருப்பதனால் திருமண தடை உள்ளவர்கள் இவருக்கு மாலை அணிவித்து வணங்கி அவர் அணிந்த மாலையை தாங்கள் அணிந்து கொண்டு கோயிலில் வலம் வந்து வழிபடுகின்றனர். இதனால் நல்ல வரன் அமையும் என்பது நம்பிக்கை. ஜோதிட ரீதியாக குருவின் பார்வை வரும் வேளையில்தான் திருமணம் நிச்சயமாகும். அது மட்டுமல்லாமல் திருமால், அனுமன், சுக்ரீவன், ராமபிரான், லவகுசன் முதலியோர் இறைவனை வழிபட்டு பேறு பெற்ற தலம் இது. அகத்திய முனிவர் வில்வலன், வாதாபி ஆகியோரை கொன்ற பாவம் நீங்க இத்தலத்தில் பெருமானை வழிபட்டு பேறு பெற்ற தலம் இது. இத்தலத்திற்கு வந்தாலே முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். பிரகாரத்தில் சுவாமியை நோக்கியபடி தனி சன்னதியில் குரு பகவான் இருக்கிறார். சிவலிங்கத்தை வழிபட்ட நிலையில் ஆஞ்சநேயர் சன்னதி உள்ளது. சிவன் தனக்கு பூஜை பெறுவதை உரிமையாக உடையவன் என்பதனால் இவர் பலிதாயர் என்று அழைக்கப்படுகிறார். பலி என்றால் பூஜை, தாயம் என்றால் உரிமை என்று பொருள். வியாழ பகவானின் மகனான பரத்வாஜர் கருங்குருவியின் பிள்ளையாக பிறந்தார். தான் பறவையாக பிறந்ததைக் கண்டு வருத்தமடைந்த பரத்வாஜர் பல புண்ணிய தலங்களுக்கு சென்று சிவனை வணங்கி வந்தார். அவர் இங்கு வந்தபோது கொன்றை மரத்தடியில் எழுந்தருளியிருந்த சிவலிங்கத்தை கண்டார். லிங்கத்திற்கு பூஜை செய்து வழிபட்டார். அவருக்கு காட்சி தந்த சிவன் விமோச்சனம் கொடுத்து பறவைகளின் தலைவனாகும்படி அருளினார். எனவேதான் இத்தலம் திருவலிதாயம் என்றும் சிவன் வலியநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். இந்த கோயிலோட சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா மூலவர் சுயம்பு மூர்த்தியாய் இருக்கிறார். இவருக்கு மேலே உள்ள விமானம் கஜபிருஷ்ட, அதாவது யானையின் பின்புறம் போல் அமைப்பை உடையது. கோயிலோட நேர்த்திக்கடன் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் குருஸ்தலமாக இருப்பதனால் வியாழக்கிழமையில் இங்கு குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் அணிவித்து வழிபட்டால் குரு சம்பந்தப்பட்ட தோஷம் விலகும். இங்கு வந்து சுவாமியை பிரார்த்தனை செய்தால் திருமண தடை விலகும், நோய்கள் நீங்கும். தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வணங்கிட ஞானம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பௌர்ணமியில் சுவாமியை வழிபட்டால் நற்பேறு கிடைக்கும். கோயில் திறந்திருக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:30 மணி முதல் 12 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையும் திறந்திருக்கும். இந்த கோயிலோட மூலஸ்தானத்தோட குருக்களோட பேரும் பார்த்தீங்கன்னா ஞானசம்பந்தர் தான். அவர் பல வருஷமாக இந்த கோயிலில் குருக்களாக இருக்கிறாரு. அவர் இந்த கோயிலோட சிறப்புகளை நம்ம சேனலுக்கு சொல்லியிருக்காரு. அதை இப்போ பார்ப்போம்.
கணானாந்த்வாம் கணபதிகம் அவாமஹே கவிம் கவீனாம் உபமத்ரவத்தமம் ஜேஷ்டராஜன் பிரம்மணான் பிரம்மணஸ்பதான ஸ்ருண்வன்னோதிபித்ரீ தசாதனம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. மேனகையோட சாபத்தினால பரத்வாஜர் வந்து இந்த ஸ்தலத்தில் வந்து கருங்குருவி வடிவத்தில் பூஜை பண்ணதா வரலாறு. அந்த கருங்குருவி பேர் வலியன். வலியன் பூஜை பண்ணதால் வலிதாயம்னு பேர். தொண்டை நாட்டு 32 சிவத்தலத்தில் இது ஒரு சிவத்தலம். இதில் வந்து கருங்குருவி வடிவத்தில் பூஜை பண்ணதால் வலிதாயம்னு பேர். தொண்டை நாட்டை 32 சிவத்தலத்தில் இது ஒன்று. இங்கே திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர், ராமலிங்க சுவாமிகள் பாடல் பெற்றது. சூரிய சந்திரன் பூஜை பண்ணியிருக்காரு, ஆஞ்சநேயர் பூஜை பண்ணியிருக்காரு, பிரகஸ்பதி குரு வந்து இங்கே பூஜை பண்ணியிருக்காரு. பிரகஸ்பதி குரு வந்து இங்கே பூஜை பண்ணலாம். திருச்செந்தூர் ஆலங்குடி தென்குடி திட்டைக்கு சமானமான கோவில். குரு சம்பந்தப்பட்ட தோஷங்கள் இருந்தால் இங்கே வந்து வழிபட்டால் நல்லது. சுவாமியோட பேர் திருவல்லீஸ்வரர், அம்பாள் பேர் ஜெகதாம்பிகை. இங்கே வந்து கோஷ்டத்தில் வந்து தட்சிணாமூர்த்தி, கோஷ்ட கணபதி, பின்னால் வந்து மகாவிஷ்ணு இருக்கார், முருகர் இருக்கார். முருகர் ஒரு சிறப்பு, திருப்புகழ் பாடியிருக்கார் அருணகிரிநாதர் ஒரு பாட்டு. அதனால் முருகர் ஒரு சிறப்பாக இருக்குது. இங்கே கஜப்பிரஷ்ட விமானம்னு சொல்லிட்டு சுவாமி இருக்கிற இடம் வந்து ரவுண்டான மூலஸ்தானம்.
கஜப்பிரட்டம்னு சொல்லிட்டு யானை உட்காந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கஜப்பிரட்ட விமானம்னு சொல்லிட்டு சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நேராக மேலே வந்து நவகோணம், அஷ்டலட்சுமி, அஷ்ட திக் பாலகர் இருக்கா. இங்கே வந்து விநாயகருக்கு வந்து கல்யாணமானதாக ஒரு சரித்திரம் இருக்குது. உற்சவரில் வந்து கமலை வள்ளின்னு 2 பேர் இருக்கா. கல்யாணம் ஆகாதவா இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணியிருந்தா கல்யாணம் நடக்கும். இங்கே இந்த குரு பயிற்சி விழாவானது ஒரு ஒரு ஏறம் வருஷமாக வந்து இங்கே வந்து வெகு விமர்சையாக வந்து கொண்டாடப்படுது. மற்றபடி பௌர்ணமி தோறும் விசேஷமான கோவில் இது. நட்சத்திர கோயில்னு சொல்லி ஒன்று சொல்லுவாள், திதி கோயில்னு ஒன்று சொல்லுவாள். அதில் இருந்து நட்சத்திர கோயில்னு சொல்லிட்டு பௌர்ணமியில் வந்து கார்த்திகை தீபம், பௌர்ணமியில் வந்து அன்னாபிஷேகம், பௌர்ணமியில் வந்து நடராஜர் புறப்பாடு, பௌர்ணமியில் வந்து சித்திரை மாதம் தீர்த்தவாரி அப்படின்னு சொல்லிட்டு பௌர்ணமிக்கு ஒரு சிறப்பாக சொல்லுவாள். இதை சுற்றி ஒரு 11 கோயில் இருக்கிறதா, அது நடுவில் இருக்கிறதா ஒரு ஐதீகம் சொல்லுவாள். அது ஒரு சிறப்பு. இது வந்து இந்து நலத்துறைக்கு உட்பட்ட கோவில். என்னோடய பேர் வந்து ஞானசம்பந்தன், ஞானசம்பந்த சிவாச்சாரியார்.
கோவிலை விட்டு வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பக்கத்துலேயே வள்ளலாரோட கோயில் இருக்குங்க. அந்த கோயிலை அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த கோயிலோட வரலாறு விளக்கங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.